Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் டிஃபன் சாம்பார் பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, நான் வந்து சின்ன கப்பில் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன கப்பில் எடுத்திருக்கேன். இதை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து வறுக்கிறதுக்கு லேட் ஆகும், அதனால் கொஞ்சம் முதல்லையே லைட்டாக சூடானதுக்கப்புறம் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து, ஒரு கப்பு வந்து துவரம்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கலந்து விடுங்க. இது வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் இதில் 1 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் வந்து சீரகம், அது கூடவே 1 டீஸ்பூன் வந்து வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே நீங்கள் எந்த கப்பில் பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தனியா, அது கூட காரத்துக்கு நான் வந்து 10-12 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பருப்பு வந்து லைட்டாக ரோஸ்ட் ஆனதும் அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு சேர்த்து நீங்கள் வறுத்தீங்கன்னா எல்லாம் ஒரே ஈவனாக வறுப்பட்டுடும். கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் ஆனதும் இது கூட எந்த கப்பில் நீங்கள் பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காய் வந்து நல்லா வறுபட்டு வாசனை வரணும், ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் சிம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்துக்கோங்க. தேங்காயெல்லாம் நல்லா வறுபட்டு வாசனை வரணும், ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நீங்கள் வறுக்கணும். அடுப்பு சிம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு அந்த பருப்பு தேங்காய் எல்லாமே ஒரே கலரில் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட 1 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் அது கூட 1 டீஸ்பூன் வந்து பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நீங்கள் வந்து கட்டி பெருங்காயம் சேர்க்குறதா இருந்தால் தனியாக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நான் வந்து தூள் பெருங்காயம் சேர்க்கறதுனால அந்த அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பருப்போட சூட்லேயே அந்த தூள் பெருங்காயம் வந்து நல்லா வறுபட்டுரும். இது எல்லாத்தையும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்கும் போது அந்த மிளகாவோட காம்பெல்லாம் எடுத்துகிட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்காது. இந்த மாதிரி இருக்கணும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் கூட உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டிஃபன் சாம்பார் பொடி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு கடையில் கேட்டால் கூட கிடைக்காது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இந்த பொடி வந்து சாம்பாரில் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மாதிரி போட்டு வதக்கக்கூடாது. சாம்பார் நல்லா கொதித்து ரெடி ஆனதுக்கப்புறம் கடைசியாக இந்த பொடியை கொஞ்சமாக சேர்த்துட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியது தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் இருக்கோ அந்த சாம்பாருக்கு தகுந்த மாதிரி 2 ஸ்பூன் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த பொடி சேர்க்கும்போது கொஞ்சம் சாம்பாரும் நல்லா திக்காக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் டிஃபன் சாம்பார். நல்லா சுட சுட இட்லியோட சாம்பார் ஊற்றி நல்லா கம கமன்னு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த பொடியை இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.